அன்பான தங்கத்தமிழன் வணக்கம். நீங்கள் இந்த திரைப்பட மாளிகையினுடைய முகாமையாளராக இருக்கின்றீர்கள். இந்த நேரம் இதை நீங்கள் முதலுரை ஆற்றியதற்கு நன்றி. இதுவரை காணொளியாகவும் ஒலியாகவும் வந்த உலக செய்திகளை இனிமேல் மற்றவர்களும் வாசிப்பதற்கும் பாடசாலைகளில் சிறப்பாக மாணவர்கள் வாசிப்பதற்கும் ஒவ்வொரு மாதமும் ஓர் சஞ்சிகை போன்ற இதழாக அதை வெளியிட்டு வைக்க வேண்டும் என்று என்னுடைய மாணவன் துரை ராசா சின்னராசா அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து நமது உலக செய்திகள் காரியாலயத்தில் நம்மை சந்தித்து இந்த எழுதுவதற்கான கடதாசிகளையும் தந்து இன்றே அந்த பணியை ஆரம்பித்து தை மாதத்தில் இருந்து உலக செய்திகள் இனிமேல் சஞ்சிகையாகவும் வெளிவர வேண்டும் மாதந்தோறும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இந்த பணியை முன்னெடுப்பதற்கு திரு ரகு அவர்கள் முன்வந்திருக்கின்றார்கள். ரகு அவர்கள் இலங்கையின் பல பாகங்களுக்கு இதை கொண்டு செல்ல இருக்கின்றார். முதல் கட்டமாக தமிழிலும், இரண்டாவது கட்டமாக இது சிங்களம், தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் வெளிவர இருக்கின்றது. இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும். திரு தங்கத்தமிழன் துரை அவர்களுக்கும் ரகு அவர்களுக்கும் துரை அவர்களுடைய பாரியார் திரு ரஞ்சி துரை அவர்களுக்கும் என்னுடைய மகத்தான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக செய்திகளை எதற்காக எழுத்து வடிவில் கொண்டு வர வேண்டும் என்றால், காணொளி மூலமாகவும் கைத்தொலைபேசிகள் மூலமாகவும் பார்க்க முடியாதவர்களும் இதை மறுபடியும் மீட்டு மீட்டு ஆவணமாக படிப்பதற்கும் கொண்டு வருகின்றோம். உலக வரலாற்றில் உலக செய்திகளை ஒரு நாவல் போல சுவாரஸ்யமாக எல்லோரும் விரும்பி படிக்கக்கூடிய வகையிலே இதுவரை ஆங்கிலத்திலோ மற்ற மொழிகளிலோ ஆய்வு செய்ய முடியாத அளவிற்கு தமிழர்களினுடைய தமிழ் ஞானத்தை அடிப்படையாக வைத்து, தமிழ் பழமொழிகள் பாடல்களை உதாரணமாக வைத்து எல்லோரும் எளிமையாக விளங்கக்கூடிய வகையிலே அதை புத்தகமாக எழுதும்படி அன்பு துரை அவர்கள் என்னிடம் கேட்டிருக்கின்றார்கள். இதை மேலும் பலர் கேட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே புத்தக வெளியீடாகவும் இது இன்று முதல் மலர இருக்கின்றது. இந்த இடத்திலே செய்திகளை படிப்பதும் செய்திகளை பத்திரிகையாக வெளியிடுவதும் ஒரு மரபு. அதே செய்திகளை புத்தக வடிவில் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் சேர்ப்பது புத்தம் புதிய ஒரு வரவாக இருக்கின்றது. இந்த வரவு எப்படி வரப்போகின்றது என்பது தெரியாது. ஆனால் இந்த முயற்சியை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அதற்கான ஆரம்ப நிகழ்வு இன்றாக அமைகின்றது. இந்த நேரத்திலே எனது மாணவன் துரை அவர்கள், அதாவது பொதுவாக மாணவர்களை எழுதுங்கள் என்று ஆசிரியர்கள் சொல்வது வழமை. ஆனால் வழமைக்கு மாறாக தந்தைக்கு மந்திரம் சொன்ன முருகன் போல என்னுடைய மாணவன் என்னை எழுதும்படி இந்த ஏட்டை தந்து எழுத வைத்தது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கின்றது. அவர் மிகப்பெரிய தொழில் அதிபர். எப்பொருள் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது வள்ளுவரனுடைய கருத்தாகும். அவருடைய இந்த கரங்கள் பொன்போல பல வெற்றிகளை தந்திருக்கின்றன. இதுவும் வெற்றியை தரும் என்று மகத்தான நம்பிக்கைகளுடன் இறங்குகின்றோம். இப்பொழுது துரை அவர்கள் இரண்டு வார்த்தைகள்.
இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனசார விரும்புகின்றேன். இதை முன்னெடுத்து செல்லும் பொறுப்பு எனது மாஸ்டரிடம் ஒப்படைத்துள்ளேன். எல்லோரும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நன்றி.
ஆகவே இதற்கான ஏற்பாடுகளை ரகு அவர்கள் செய்வார்கள். மற்ற பணிகள் புத்தகமாக அடுத்த மாதம் தை மாதம் எங்களுடைய காரியாலய திறப்பு விழாவின் பொழுதும் திரைப்பட திறப்பு விழா போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற இருக்கின்றன. அதுபோல உலக வானொலிகளினுடைய இணையம் எமது மூன்றாவது மாடியில் ஆரம்பிக்க இருக்கின்றது. இப்படி பல மாற்றங்கள் நடைபெற இருக்கின்ற ஒரு வேளையிலே நல்லதொரு தருணத்தில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.